அனைவருக்கும் வணக்கம். இங்கு நீங்கள் பார்க்கக்கூடியது அடியனுடைய கைவண்ணத்தில் வரையப்பட்ட ஹிரண்யவத நரசிம்ம சுவாமி. மிகவும் அதி அற்புதமான திருக்கோலம். திருமாலினுடைய பத்து அவதாரங்களில் நாளை என்ற பேச்சுக்கே இடமில்லாத ஒரு அவதாரம் எது அப்படின்னு கேட்டோம்னா நரசிம்ஹ அவதாரம். ஒரு குழந்தையினுடைய நம்பிக்கை பொய்யாகக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக பெருமான் எடுத்த அதி அற்புதமான உன்னதமான ஒரு திருக்கோலம் அப்படின்றது இந்த நரசிம்ஹ அவதாரம். குழந்தை பிரகலாதனுக்காக பெருமான் இரண்யன வதம் புரிவதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் தன்னுடைய பக்தனை ஆண்டு கொள்வதற்காகவும் எடுக்கப்பட்ட ஒரு வடிவம் அப்படின்னா நரசிம்ஹ அவதாரம். தூணை பிளந்து கொண்டு கையில் எந்த ஆயுதமும் இல்லாத அவன் கேட்ட வரத்திற்கு ஏற்றால் போலவே அவனை வதம் செய்த அற்புதமான மூர்த்தி. மிகவும் அதி அற்புதமான விசேஷங்கள் நிறைந்த நரசிம்ம பெருமானுடைய ரௌத்ர ரூபம் தான் இந்த ஹிரண்யவத நரசிம்ம மூர்த்தி.